Point Mathur. Raid out point Mathur. Right. Point Mathur. Right. Circle தான் ரைடு கிடையாது. Time out Mathur.
First half first time Mathur.
அந்த ரோட்ல நிக்கிற வண்டியெல்லாம் கீழே இறக்கி விடுங்க. இந்த வயல்ல நிறைய இடம் இருக்கு.
நேற்று இரவுல இருந்து இந்த கமிட்டி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இருசக்கர வாகனத்தை ரோட்ல நிப்பாட்டாதீங்க, உள்ளுக்கு இறக்கி வைங்கன்னு பல தடவை சொல்லிட்டாங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மாத்தூர் மூன்று வெற்றி புள்ளிகளும் கே கே மேடு ஒரு வெற்றி புள்ளியும் பெற்று ஆட்டம் தொடர உள்ளது.
Ready ready.
கே கே மேடு ஒன்று, மாத்தூர் மூன்று.
Mathur point.
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று கணக்கான அணிகள் நல்லிச்சேரி திருவதோடி பி அணியினர். அதனைத் தொடர்ந்து பெரம்பூர் திருவாரூர் இரு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாத்தூர் நான்கு வெற்றி புள்ளிகளும் கே கே மேடு இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர உள்ளது. மாத்தூர் நான்கு, கே கே மேடு இரண்டு.
Right out point Mathur. Committee இந்த சைடு கொஞ்சம் தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி தெளிச்சு விடுங்க. போனஸ் ப பக்கலாம் இல்லை, நடுவில் தெளிச்சு விடுங்க. ரெண்டே டம்ளர் போனஸ் பக்க அங்கே மிடி மிட்டில் bonus plus one K K Medu. Third raid Mathur, third raid.
Mathur ஐந்து, கே கே மேடு நான்கு. ஒரு புள்ளி முன்னிலையில் மாத்தூர். டூவா டைவர் புள்ளியை எடுப்பாரா கொடுப்பாரா?
First over
இதுவரை ஆடிய அரை சுற்று ஆட்டத்தில் மாத்தூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் கே கே மேடு நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர உள்ளது. மீண்டும் ஒரு முறை மாத்தூர் ஆறு, கே கே மேடு நான்கு.
தம்பி சுண்ணா போட வேண்டாம் தம்பி, கோடு போட்டுக்கிறீங்க கோடு போட்டுக்கிறீங்க.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று ஆடுகளத்தை ஆகி வேண்டிய அணி.
ரெடி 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 கையில்
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடுகளம் போக வேண்டிய அணிகள் நல்லிச்சேரி திருவள்ளூர் பி அணியினர்.
right out point K K Medu. Mathur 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 right.
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடுகளத்தை அணிகள் நெல்லிச்சேரி திருவதிகுடி பி அணியினர்.
Raid out super tackle two point K K Medu. Time out K K Medu. Second half first time out.
K K Medu ஆறு வெற்றி புள்ளிகளும் மாத்தூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர்கிறது. மாத்தூர் ஏழு, கே கே மேடு ஆறு. First time மா கே கே மேடு.
Bonus point K K Medu bonus.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் ஏழு ஏழு. இரு அணியினருமே சம வெற்றி புள்ளிகள் ஏழு ஏழு.
Point K K Medu. Time out Mathur. Second half first time out Mathur. ஆளுக்கு ஒரு time out. Ready ready.
K K Medu எட்டு வெற்றி புள்ளிகளும் மாத்தூர் ஏழு வெற்றி ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர்கிறது. ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் கே கே மேடு.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள். Last three minutes.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள். மாத்தூர் ஏழு, கே கே மேடு எட்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் கே கே மேடு.
Do or die. Mathur.
Third raid, do or die. புள்ளியை எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவர் புள்ளியை எடுத்து விட்டார்.
Point Mathur.
இரு அணியினருமே சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு. இரு அணியினருமே சம வெற்றி புள்ளிகள் எட்டு எட்டு.
Last two minutes. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள்.
ஆ sorry. Point K K Medu. Right round.
Mathur எட்டு வெற்றி புள்ளிகளும் கே கே மேடு பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர்கிறது. இரண்டு புள்ளி முன்னிலையில் K K Medu.
Favour of K K Medu.
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடுகளம் போக வேண்டிய அணி நல்லிச்சேரி திருவேதகுடி பி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டி குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பெரம்பூர் திருவாரூர் அதன் ஆலங்குடி கேப்டன் எங்கிருந்தாலும் விழாமலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆலங்குடி கேப்டன் எங்கிருந்தாலும் விழாக்குழு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி நல்லிச்சேரி திருவதிக்குடி பி. பா கொஞ்சம் கிரவுண்ட் பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. இந்த டீம் வெளில போன அடுத்த செகண்டே உள்ள வரணும், பாத்துக்கோங்க. எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு.
மாத்தூர் எட்டு வெற்றி புள்ளிகளும் கே கே மேடு பத்து வெற்றி பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர்கிறது.
Favour of K K Medu.
Point K K Medu. Last minute. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். மாத்தூர் பதினோரு வெற்றி, கே கே மேடு
கே கே மேடு பதினொன்னு, மாத்தூர் எட்டு.
எட்டு.
கே கே மேடு பதினொன்று, மாத்தூர் எட்டு.
கே கே மேடு பதினொன்று, மாத்தூர் எட்டு. Favour of K K Medu.
Time out.
Time out K
Second time out. K K Medu second time out.
K K Medu second half time out.
two time out
Two time out over K K Medu. அடுத்த சுற்று ஆடுகளத்தை
K K Medu, K K Medu time out over. Side off நின்னு பார்த்துட்டு side off two time out over. Over time out K K Medu right.
Nallicheri Thiruvathikudi B. கொஞ்சம் விரைவா வாங்கப்பா.
Bonus Mathur bonus right.
Third raid, do or raid, third raid.
Third raid
புள்ளியை எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாத்தூர் ஒன்பது, கே கே மேடு பதினொன்று.
அண்ணே இந்த ஆடியன்ஸ் இந்த லாரி பக்கத்துல நிக்கிறவங்க தள்ளி நில்லனே. லைன் நம்பர் கொஞ்சம் பார்த்துங்கடா.
super tackle two point time out.
super அருமையான புடி.
Time over. Game முடிஞ்சிருச்சு.
இரு இரு அணியிலுமே சம வெற்றி புள்ளிகள்.
நடைபெற்ற போட்டியில் நாங்க சீக்கிரம் முடிக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு விதி மாறுது. யார் ஃபர்ஸ்ட் ரைடு?
எங்களுக்கு சிறப்பு பரிசை வாரி வழங்கிய புரசங்காடை சேர்ந்த தோழர் கோபி அவர்களை அன்புடன் மேதகு வே பிரபாகரன் தம்பிகள் கபாடி கழகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
மாத்தூர் ரைடு இல்லை, அது சாய்ஸ். ரைடு நீங்க
அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரி
இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடுகளம் வர வேண்டிய அணி நல்லிச்சேரி திருவேதகுடி பி அணியினர். அதனைத் தொடர்ந்து பெரம்பலூர் திருவாரூர். வா, ரெண்டு டீம் சொல்லிடுங்க, ரெண்டு டீமும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க.
சூப்பர். உங்க ஃபர்ஸ்ட் ரைடு. ஆமா, ஃபர்ஸ்ட் ரைடு.
இச்சுற்று டை பிரேக் முறையில் நடைபெறும்.
ரெண்டு. ஆ பேர் சொல்ல சின்ன பிள்ளைங்க பேசுவோம். ஆ நாலு.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய தோழர் கோபி அவர்களை அன்புடன் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
யாரு?
தோழர்
செருப்பு செருப்பு காய்ச்சிக்க. ஜீரோ ஒன்று ஆறு யங்ஸ்டர்ஸ். தம்பி இங்க வா, இங்க வா. சொல்லு நம்பர் சொல்லு, வெளியே வந்து சொல்லு, பேர் சொல்லு, நம்பர் சொல்லு. மூணு ஃபர்ஸ்ட் செகண்டு அஞ்சு. அடுத்து நீ பி ப்ளூ அஞ்சு பி அஞ்சு ஆ மூணு. முன்னாடி ஒரு மூணு இருக்கு, இது கிரீனு ஜி. ஆ நம்பரு ஆ அவங்க ரைடு.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வாரி வழங்கிய தோழர் கோபி அவர்களை அன்புடன் விழா மேடைக்கு வருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி வா
கோபி
தம்பி, கொஞ்சம் நில்லுப்பா தம்பி. ரெண்டுமே டைப் இருக்க ரூல் தெரியுமில்ல? இந்த பக்கம் லைன் தான் போனஸ் லைனு, இது தாண்டிட்டா போனஸ். மற்றபடி வந்து நாங்கள் விசில் அடிச்ச பிறகு தான் நீங்கள் ரைடு போகணும், சேசிங் கிடையாது. நம்பர் நம்பர் பன்னெண்டு first raider two point two point. தம்பி நில்லு நில்லு. த்ரீ ஃபர்ஸ்ட் ரைடர் ஒரு point, bonus plus one. Mathur number two second raider bonus. Number five second raider.
Mathur number four third raider. Number five third raider. ரெண்டுப்பா, ரெண்டு பேருக்கும் மூணு மூணு ரைடு முடிஞ்சிருக்கு. மாத்தூர் அஞ்சு, கே கே மேடு மூணு. ஃபோர்த் ரைடர் நம்பர் ஒன்னு, ஃபோர்த் ரைடர் நம்பர் ஒன்னு மாத்தூர் ரைட். Bonus out point. நில்லுப்பா நில்லு. Number three
காவல்துறை ஆய்வாளர் அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஒன்னு லாஸ்ட் ரைடர். சொல்றப்பா சொல்றப்பா எப்பா இது வந்து ரெண்டு டீம், அதாவது உங்களுக்கு ஒரு ரைடு பாக்கி இருக்கு. நாலு ரைடு முடிஞ்சிருக்கு, அவங்களுக்கு அஞ்சு ரைடு முடிஞ்சிருச்சு. மாத்தூர் ஆறு, கே கே மேடு ஆறு, ஆறு ஆறு லாஸ்ட் ரைடர்.
ஐயம்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து வருகை தந்திருக்கும் காவல்துறை ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
தம்பி டவுட்னா இங்க எடுத்த பாயிண்ட் கொடுத்த பாயிண்ட் இருக்கு. இங்க வா, இங்க வா. பெரிய சாமி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் ரைடு. அடுத்து ஒரு போனஸ். பொரியா நான் தான் வச்சா சொல்லி வந்தேன். பெரிய சாமி ரெண்டு ஒரு போனஸ். அடுத்து ஒரு பாயிண்ட் நாலாம் நம்பர் எடுத்திருக்கேன், நாலு பாயிண்ட். அடுத்து ஒரு போனஸ் கொடுத்துருக்கேன் அஞ்சு. புரியுதா? ஆறு பாயிண்ட் தான் உங்களுக்கு, அவங்களும் ஆறு பாயிண்ட். ஆமா அதான் போட்டிருக்கேன். மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று போட்டுருக்க தம்பி. இதாக்கு அவங்க ரைடு அஞ்சாவது ரைடு லாக்கு. போனஸ் போட்டுருக்க தம்பி. போனஸ் அவன் லாக்கு, போனஸ் அவன் லாக்கு. இல்ல அவன் தான் உள்ள லாக் போட்டிருக்கேன் தம்பி. தெளிவா இருக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு.
இந்த போட்டியை துவக்கி வைங்க ஐயம்பேட்டை காவல்துறை ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
இங்க பாரு தம்பி, இங்க வா. ஏய் தம்பி முன்னா பாரு. கேட்க மேடு ஒரு போனஸ் ஒரு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட். அடுத்த மூணாவது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கான் நாலு, நாலாவது ஒரு பாயிண்ட் இருக்கான் அஞ்சு. நீ ஒரு மைனஸ் ஒண்ணு கொடுத்துருக்கிற ஆறு. அப்புறம் எத்தனை? ஆறு ஆறு தான். ஆறு ஆறு ரெண்டு பேரும். ஒவ்வொரு ஆளும் எடுத்த பாயிண்ட் கொடுத்த பாயிண்ட் இருக்கு. ரெடி?
லாஸ்ட் ரைட். ஒரே பாயிண்ட். போனஸ் கிடையாது. போனஸ் அப்பதான் ரீச். நடைபெற்ற போட்டியில் கே கே மேடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த உள்ள வர டீம் எந்த டீம்பா? டக்குன்னு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. நல்லிச்சேரி திருவிதாங்கூர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பு. துவக்கி வைக்க ஐயம்பேட்டை ஐயம்பேட்டையிலிருந்து வருகை தந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
ப்ரோ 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 வெளில போறீங்களா?